இந்த ஃபோனை கம்ப்யூட்டர் மாதிரி மாற்றலாமா? இதில் டிஸ்பிளேவும் இல்லை, பேட்டரியும் இல்லை, வெறும் போர்டு மட்டும்தான் இருக்குது. கொஞ்ச நாள் முன்னாடி இதை வாங்கியிருந்தோம். இது type C to H D M I converter. இந்த கனெக்டர் யூஸ் பண்ணி நம்ம மொபைலை மானிட்டரில் கனெக்ட் பண்ணி கம்ப்யூட்டர் மாதிரி யூஸ் பண்ணலாம். இதில் மட்டும்தான் இந்த மாதிரி வேலை செய்யுமா, இல்லை பழைய மாடல்லையும் வேலை செய்யுமா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக எங்ககிட்ட இருக்க எஸ் நைன் ஃபோனை எடுத்துருக்கோம். இந்த ஃபோனில் டிஸ்பிளே பேட்டரி ரெண்டுமே இருக்குது, அதனால அது கனெக்ட் ஆகுது. ஆனால் இதில் டிஸ்பிளே பேட்டரி ரெண்டுமே இல்லை. இது எப்படி கனெக்ட் ஆகுமா இல்லைன்னு எங்களுக்கு தெரியல. கனெக்ட் பண்ணி பார்ப்போம். கழட்டிட்டு நம்ம இதில் மாட்டிக்குவோம். இப்போ நம்ம ஃபோன் ஆன் பண்ணி பார்ப்போம் அதில் கனெக்ட் ஆகுதான்ட்டு. இந்த ஃபோனில் ஆன் பண்ணோம்னா வைப்ரேட் ஆகும். ஆனால் வைப்ரேட் ஆகலை, ஏன்னா பேட்டரியே இல்லை. இதுக்கு பேட்டரி அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. அதனால் நாங்கள் சிம்பிளாக ஒரு வழி பண்ணியிருக்கோம். பேட்டரி பின்னில் இருந்து ஒரு சார்ஜர் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம போட்டுட்டு ஆன் பண்ணி பார்ப்போம்.
பசங்களா, இத வீட்ல ட்ரை பண்ணாதீங்க.
இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். வைப்ரேட் ஆகுது, ஆன் ஆகிடுச்சு. இப்போ கனெக்ட் பண்ணோம்னா ஃபோன் ஆன் ஆகிட்டு இருக்கு போல் வந்துச்சு. ஃபோன் டிஸ்பிளேல வர்றது மானிட்டரில் தெரியுது இப்போ. ஆனால் டச்சு நம்ம யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த கன்வெர்ட்டர்லேயே பென்ட்ரைவ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம மவுஸை மாட்டிருக்கோம். இப்போ யூஸ் பண்ணோம்னா மவுஸ் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம உள்ளே போய் பார்ப்போம். என்னடா பாஸ்வேர்டு கேட்குது?
ஏன்ட்ட கேட்டா?
உனக்கும் தெரியாதா? உள்ளே போக முடியல, அதனால் நம்ம கேமரா மட்டும் ஆன் பண்ணி பார்ப்போம். கேமரா ஒர்க் ஆகுது. இந்த மாதிரி ஃபோனுக்கு டிஸ்பிளே கிடைக்காது, கிடைச்சாலும் ரேட் அதிகமாக இருக்கும். ஆனால் உள்ள என்னோட பழைய ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. அதை நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஆனால் பாஸ்வேர்டு முக்கியம். ஆனால் இது ஒரு சில ஃபோனுக்கு தான் செட் ஆகும்.